மாதவிடாயின் போது எந்த செயல்களை செய்யக்கூடாது? நண்பர்களே, ஒருமுறை தாய் லட்சுமி மற்றும் பகவான் விஷ்ணு பாற்கடலில் சேஷ நாகத்தின் படுக்கையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது தேவி லட்சுமி பகவான் விஷ்ணுவிடம் கேட்கிறாள், ஹே பிரபோ, இன்று என் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. உங்களை தவிர வேறு யாரும் இந்த சந்தேகத்தை தீர்க்க முடியாது. பகவான் விஷ்ணு கூறுகிறார், ஹே பிரியே, உன் மனதில் எந்த சந்தேகம் இருந்தாலும் தயங்காமல் கேள். நான் உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் விடை கொடுப்பேன். தேவி லட்சுமி கேட்கிறாள், ஹே பிரபோ, எந்த சாபத்தின் காரணமாக பெண்கள் மாதவிடாய் வலியை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது? மேலும் பிரபோ, மாதவிடாய் கொண்ட பெண்கள் எந்த செயல்களை செய்யக்கூடாது? அதைச் செய்தால் பாவம் ஏற்படுமா? பகவான் விஷ்ணு பதிலளிக்கிறார், ஹே தேவி, இன்று நீ மனித குலத்தின் நலனுக்காக மிகச்சிறந்த கேள்விகளை கேட்டிருக்கிறாய். உன் இந்த கேள்விகளுக்கான பதில்கள் தேவ சர்மாவின் புராண கதையிலிருந்து கிடைக்கும். இந்த மகத்தான கதையை கேட்பதால் மட்டுமே அனைத்து பாவங்களும் அழிந்துவிடும். எந்த கணவன் மனைவி இந்த கதையை கவனத்துடன் கேட்கிறார்களோ அவர்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். அதனால் தேவி, நீயும் இந்த கதையை கவனத்துடன் கேள். தேவி லட்சுமி கேட்கிறாள், பிரபோ, இந்த தேவ சர்மா யார்? அவரின் நடத்தை மற்றும் எண்ணங்கள் எப்படி இருந்தன? நான் இந்த கதையை நிச்சயமாக கேட்க விரும்புகிறேன். தயவு செய்து இந்த கதையை என்னிடம் சொல்லுங்கள். நான் இதை முழுமையாக கவனத்துடன் கேட்பேன். பகவான் விஷ்ணு கூறுகிறார், ஹே தேவி, பூர்வ காலத்தில் மத்திய தேசத்தில் ஒரு அழகிய நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் தேவ சர்மா என்ற பிராமணர் வாழ்ந்து வந்தார். தேவ சர்மாவுக்கு எல்லா ஸ்ருதிகள் மற்றும் வேதங்களின் அறிவு இருந்தது. அவர் மிகவும் புத்திசாலியாகவும் குணவானாகவும் தர்ம காரியங்களில் ஈடுபாடுடையவராகவும் இருந்தார். எல்லா வர்ணத்தவர்களும் அவரை மிகுந்த மரியாதையுடன் நடத்தினர். அவர் தினமும் யாகம், தானம், தர்மம் மற்றும் சந்தியா வந்தனம் செய்வார். அவருக்கு கால்நடைகள், பிள்ளைகள், உறவினர்கள் மற்றும் செல்வம் எல்லாம் இருந்தன. தேவசர்மாவின் மனைவியின் பெயர் பக்னா. அவளும் மிகுந்த நற்குணமுள்ளவளாகவும் கற்புள்ளவளாகவும் தர்மத்தை பின்பற்றுபவளாகவும் இருந்தாள். ஒரு நாள் தேவசர்மா தனது வீட்டில் சத்யநாராயண பூஜையை ஏற்பாடு செய்தார். அவர் சென்று எல்லா பிராமணர்களையும் அழைத்தார். நகரத்தில் வாழும் அனைவரையும் பூஜை மற்றும் விருந்துக்கு அழைத்தார். பூஜை நாளில் எல்லா பிராமணர்களும் அவரது வீட்டுக்கு வந்தனர். தேவசர்மா எல்லா பிராமணர்களையும் முறைப்படி பூஜித்து அவர்களுக்கு மரியாதை செய்தார். பிறகு அவர்களை வீட்டுக்குள் அழைத்து அழகான ஆசனங்களில் இருக்கச் செய்து சுவையான உணவு பரிமாறினார். பிராமணர்களுக்கு உணவு பரிமாறிய பிறகு அவர் பகவானை நினைத்து கொண்டு அனைவருக்கும் துணிகள் மற்றும் பிற பொருட்களை தானமாக கொடுத்தார். அந்த பிராமணர்கள் எல்லோரும் தேவ சர்மாவுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து அங்கிருந்து சென்றனர். அதன் பிறகு தேவ சர்மா பல ஏழைகளுக்கும் பசியுடையவர்களுக்கும் உணவளித்தார். இவ்வாறு அனைவருக்கும் உணவளித்து பூஜையை முடித்து அந்த பிராமணர் தன் வீட்டு வாசலில் நின்றபோது அவர் தன் வீட்டு முன்பாக ஒரு நாயும் ஒரு காளையும் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டார்.
அந்த பிராமணர் அந்த நாய் மற்றும் காளையின் முழு உரையாடலையும் கேட்டு மிகவும் ஆச்சரியமடைந்தார். அந்த நாயும் காளையும் அவரது தாய் தந்தையே ஆவர். அவர்கள் முந்தைய பிறவியின் பாவங்களின் காரணமாக இந்த பிறவியில் நாய் மற்றும் காளையாக பிறந்திருந்தனர். பின்னர் அந்த பிராமணர் மனதிற்குள் சிந்திக்கலானார். இவர்கள் இருவரும் என் தாய் தந்தையா? இவர்கள் ஏன் என் வீட்டில் விலங்குகளாக வந்துள்ளனர்? எந்த காரணத்தால் இவர்களுக்கு இந்த உயிரினங்களின் உடல் கிடைத்தது? இவர்களின் முக்திக்கு நான் என்ன செய்யலாம்? இவ்வாறு சிந்தித்துக் கொண்டே அந்த பிராமணருக்கு இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. அவர் இரவு முழுவதும் கடவுளை நினைத்து சிந்தித்துக் கொண்டிருந்தார். அவர் எண்ணினார், என் தாய் தந்தையின் முக்திக்கான வழியை முனிவர் வசிஷ்டரிடம் மட்டுமே பெற முடியும். எனவே விடியற்காலையில் தேவசர்மா குளித்து தன் கடமைகளை முடித்து முனிவர் வசிஷ்டரின் ஆசிரமத்திற்குச் சென்றார். ஆசிரமத்தை அடைந்தவுடன் வசிஷ்டர் தேவசர்மாவை வரவேற்றார். வசிஷ்டர் கேட்டார், ஹே பிராமணரே, இன்று எந்த காரணத்தால் நீங்கள் எங்கள் ஆசிரமத்திற்கு வந்திருக்கிறீர்கள்? நீங்கள் துக்கமாகத் தெரிகிறீர்கள். உங்கள் துயரத்தின் காரணம் என்ன? சொல்லுங்கள். தேவசர்மா பதிலளித்தார், ஹே முனிவரே, உங்களுக்கு வணக்கம். உங்களை தரிசித்ததால் இன்று என் பிறப்பு பலன் அளித்துவிட்டது. ஹே முனிவரே, இன்று நான் ஒரு சந்தேகத்துடன் உங்களிடம் வந்திருக்கிறேன். தயவு செய்து நீங்களே என்னை இந்த துன்பத்திலிருந்து விடுவிக்க முடியும். நான் மிகவும் துயருற்றும் பலவீனமடைந்தும் இருக்கிறேன். வசிஷ்ட முனிவர் கூறுகிறார், ஹே பிராமணரே, துக்கப்பட வேண்டாம். உமக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் தயங்காமல் கேளுங்கள். நான் உம் சந்தேகத்தை நிச்சயமாக தீர்த்து வைப்பேன். தேவசர்மா பதிலளிக்கிறார், ஹே முனிவரே, நேற்று நான் என் வீட்டில் பகவான் விஷ்ணுவை பூஜித்தேன். பல பிராமணர்களுக்கும் பசியுடையவர்களுக்கும் உணவளித்தேன். பகவானை பூஜித்தேன். அப்போது என் வீட்டு வாசலில் ஒரு நாயும் ஒரு காளையும் வந்தன. அவை இரண்டும் என் வீட்டு முன்பாக நின்று பேசிக் கொண்டிருந்தன. முதலில் அந்த நாய் காளையிடம் இவ்வாறு கூறியது, ஹே சுவாமி, இன்று நடந்த நிகழ்வை கேளுங்கள். நம் மகனின் வீட்டில் பிராமணர்களின் உணவுக்காக வைக்கப்பட்டிருந்த பாலில் ஒரு அசுத்தமான வண்டு விழுந்தது. இதை பார்த்து எனக்கு பெரிய கவலை ஏற்பட்டது. அந்த பாலை கொண்டுதான் உணவு தயாரிக்கப்பட இருந்தது. அனைவரும் அந்த பாலை உண்ண நேர்ந்தால் அவர்கள் இறந்து போயிருப்பார்கள். அதனால் நான் அந்த பாத்திரத்திலிருந்து முழு பாலையும் குடித்துவிட்டேன். நம் மருமகள் என்னை பார்த்தவுடனே என்னை கடுமையாக அடித்தாள். இதனால் என் உடல் முறிந்துவிட்டது. எனக்கு மிகவும் வலி இருக்கிறது. இதனால்தான் நான் தள்ளாடி நடக்கிறேன். இந்த வலியை என்னால் தாங்க முடியவில்லை. நாயின் வார்த்தைகளைக் கேட்டு அந்த காளை மிகவும் துக்கமடைந்தது. பிறகு அது தன் சொந்த அனுபவத்தை கூறியது, ஹே அன்பே, இப்போது நான் உனக்கு என் துன்பத்தின் காரணத்தைச் சொல்கிறேன்.
இன்று இந்த பிராமணர் அனைவருக்கும் உணவளித்தார். ஆனால் அவர் என் முன் புல்லை கூட போடவில்லை, எனக்கு தண்ணீர் கூட கொடுக்கவில்லை. இதனால்தான் நான் மிகவும் துக்கமடைந்திருக்கிறேன். நாம் நம் மகன் வீட்டிலே பிறந்து இவ்வளவு துக்கத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கிறதே என்று இருவரும் புலம்பினர். பிறகு தேவ சர்மா கூறுகிறார், இவ்வாறு என் தாய் தந்தையை நாய் மற்றும் காளையாக இந்த நிலையில் பேசிக் கொண்டிருக்கக் கண்டு எனக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. எனக்கு இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. ஒவ்வொரு நிமிடமும் கவலை என்னை வாட்டுகிறது. நான் ஒருபோதும் எந்த பாவமும் செய்யவில்லை. எப்போதும் தர்ம காரியங்களே செய்துள்ளேன். ஆனாலும் என் பெற்றோர்கள் இப்படி துன்பப்பட வேண்டியிருக்கிறது. இதனால்தான் நான் உங்களிடம் வந்திருக்கிறேன். தயவு செய்து உங்கள் யோக சக்தியால் ஆராய்ந்து என் பெற்றோர்களின் இந்த நிலைக்கு என்ன காரணம் என்றும் அவர்களின் முக்திக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றும் சொல்லுங்கள். பின்னர் குரு வசிஷ்டர் தியானம் செய்து அந்த பிராமணரின் பெற்றோர்களின் முன்னைய பிறவி கர்மங்களை பார்த்து தேவ சர்மாவிடம் கூறுகிறார், ஹே பிராமணரே, உன் பெற்றோர்கள் முந்தைய பிறவியில் கொடிய பாவங்களைச் செய்துள்ளனர். அதே பாவத்தின் காரணமாக இன்று அவர்களுக்கு இந்த துரதிர்ஷ்டம் ஏற்பட்டுள்ளது. தேவசர்மா கேட்கிறார், ஹே குருதேவரே, எந்த பாவத்தின் காரணமாக என் பெற்றோர்களுக்கு இந்த துரதிர்ஷ்டம் ஏற்பட்டது? தயவு செய்து விரிவாக விளக்குங்கள், நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். வசிஷ்டர் பதிலளிக்கிறார், ஹே பிராமண தேவரே, நீ கவனமாக கேள். இந்த காளை உன் தந்தையாக இருப்பவர் முந்தைய பிறவியில் குண்டி நகரத்தின் முதன்மையான பிராமணராக இருந்தார். ஒரு நாள் அவர் ஏகாதசி விரதம் இருந்து உணவு உண்டார். ஆனால் ஏகாதசி நாளில் அவர்தான தர்மம் எதுவும் செய்யவில்லை. வீட்டு வாசலில் வந்த பசுக்களுக்கும் உணவு கொடுக்கவில்லை. தன் முன்னோர்களுக்கு சிராத்தம் செய்யவில்லை. அவர் உன் தாய் மாதவிடாய் காலத்தில் அவருடன் உறவு கொண்டார். இந்த பாவத்தின் காரணமாக இந்த பிறவியில் காளையாக பிறந்துள்ளார். இப்போது உன் தாயை பற்றி கேள். உன் தாய் மாதவிடாய் காலத்தில் உணவு தயாரித்தார். மாதவிடாய் நாட்களில் கடவுளுக்கு பூஜை செய்தார். துளசி செடிக்கு நீர் விடுத்தார். மாதவிடாய் காலத்திலேயே பிரசாதம் வைத்தார். இதனால் பெரும் பாவம் ஏற்பட்டது. மாதவிடாய் காலத்தில் பெண்கள் மூன்று நாட்கள் அசுத்தமாக கருதப்படுகிறார்கள். இந்த நாட்களில் பூஜை ஜபம் செய்யக்கூடாது. மரங்கள் செடிகளை தொடக்கூடாது. ரஜஸ்வலையுடன் உடலுறவு கொள்ளக்கூடாது. பிரம்மஹத்யா பாவம் வரும். அவர்களின் துணிகளை தொடக்கூடாது. ரஜஸ்வலா பெண்ணின் உடலில் மூன்று நாட்கள் பிரம்மஹத்யா பாவம் தங்கியிருக்கும். நான்காம் நாள் குளித்த பிறகே பரிசுத்தமாகிறாள். குளித்த பிறகு முதலில் கணவனின் முகத்தையே பார்க்க வேண்டும். கணவர் இல்லையென்றால் சூரியனை தரிசிக்க வேண்டும். குரு வசிஷ்டர் கூறுகிறார், ஹே பிராமணரே, இந்த பாவங்களின் காரணமாக உன் தந்தை காளையாகவும் உன் தாய் நாயாகவும் பிறந்துள்ளனர்.
தேவ சர்மா கேட்கிறார், ஹே முனிவரே, இப்போது என் தாய் தந்தையின் முக்திக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதைச் சொல்லுங்கள். வசிஷ்ட முனிவர் பதிலளிக்கிறார், ஹே பிராமணரே, எந்த அமாவாசை நாளிலும் உன் தாய் தந்தையின் முக்திக்காக சிராத்தம் மற்றும் தர்ப்பணம் செய், தான தர்மம் செய், பசுவை பராமரித்து அதற்கு இனிப்பு உணவு கொடு, உன் பெற்றோரின் முக்திக்காக பகவானிடம் பிரார்த்தனை செய். தேவ சர்மா இவ்வாறு செய்தபோது அவரது பெற்றோர் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறார்கள். பகவான் விஷ்ணு தேவி லட்சுமியிடம் கூறுகிறார், ஹே தேவி, ரஜஸ்வலா பெண்கள் என்ன செய்யக்கூடாது என்பதை நான் உனக்கு சொல்லியுள்ளேன். இப்போது மாதவிடாய் ஏன் வருகிறது என்பதை விளக்குகிறேன். சத்தியயுகத்தில் விருத்ராசுரன் என்ற அசுரன் இருந்தான். அவன் கொடிய அசுரனாக இருந்ததால் எப்போதும் போருக்கு தயாராக இருப்பான். ஒரு நாள் அசுரர்கள் விருத்ராசூரின் தலைமையில் சுவர்க்கத்தை தாக்கினர். தேவர்கள் அவர்களுடன் போராட முடியாமல் பிரம்மாவிடம் ஓடினர். பிரம்மா கூறினார், ஹே இந்திரா, உடனே மகரிஷி ததீச்சியின் ஆசிரமத்திற்குச் செல். அவரது எலும்புகளால் ஆயுதங்கள் செய்யப்படும். அந்த ஆயுதங்களால் மட்டுமே விருத்ராசூரை வீழ்த்த முடியும். இந்திரன் மற்றும் தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க முனிவர் தனது உடலை தியாகம் செய்தார். அவரது எலும்புகளால் வஜ்ராயுதம் உட்பட பல ஆயுதங்கள் செய்யப்பட்டன. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடுமையான போர் மூண்டது. அனைத்து தேவர்களும் வானத்தில் ஒன்று திரண்டு அசுரர்கள் மீது தாக்குதல் தொடுத்தனர். அக்னி தேவர் தீயின் ஆற்றலால் அசுரர்களை எரித்தார். தீயின் வெப்பத்தில் அசுரர்களின் உடல் உறுப்புக்கள் எரியத் தொடங்கின. வருணதேவர் வெள்ளப்பெருக்கால் அசுரர்களை மூழ்கடித்தார். திராஹி திராஹி என்று அசுரர்கள் அலறினர். இந்திரன் அந்த வஜ்ராயுதத்தை ஏந்தி விருத்ராசூரை வீழ்த்தினான். விருத்ராசூர் இறந்ததும் அவன் உடலிலிருந்து பிரம்ம ஹத்தியா, பிராமணன் கொலை பாவம் வெளிப்பட்டு இந்திரனை துரத்தியது. அந்த பாவம் இந்திரனின் உடலில் புகுந்தது. பிரம்ம ஹத்தியா பாவத்தால் துயருற்ற இந்திரன் பிரம்மாவிடம் சென்று விடுதலை கோரினான். பிரம்மா பாவத்தை இந்திரனின் உடலிலிருந்து வெளியேறும்படி கட்டளையிட்டார். வெளியே வந்த பிரம்ம ஹத்தியா பிரம்மாவிடம் முறையிட்டது. ஹே பரம்பொருளே, நான் இதுவரை விருத்ராசூரின் உடலில் வசித்தேன். அவன் பல பிராமணர்களைக் கொன்றிருந்தான். இந்திரன் அவனை கொன்றபோது நான் அவனுடைய உடலில் குடியேறினேன். இனி நான் வசிக்க ஓர் இடம் தாரும். பிரம்மா கூறினார், உன் பாவத்தின் கால் பகுதி நெருப்பில் குடியிருக்கும். யார் ஹோமம் செய்யாமல் இருப்பாரோ அவர் உடலில் இது புகும். இரண்டாம் கால் பகுதி நீரில் வசிக்கும். நீரில் கழிவுகளை வெளியிடுபவர் உடலில் இது புகும். மூன்றாம் பகுதி மரங்களில் குடியிருக்கும். காரணமின்றி மரங்களை வெட்டுபவருக்கு இந்த பாவம் ஏற்படும். பின்பு பிரம்மா அப்சரைகளை அழைத்து கூறினார், ஹே அப்சரைகளே, இந்த பிரம்ம ஹத்யாவின் ஒரு பகுதியை நீங்கள் ஏற்க வேண்டும். அப்சரைகள் பதிலளித்தனர். ஹே பிரபோ, உங்கள் ஆணைப்படி இதை ஏற்க தயாராக உள்ளோம். ஆனால் எங்களுக்கும் விடுதலை அளிக்கும் வழியை கூறுங்கள். பிரம்மா பதிலளித்தார். ஹே அப்சரைகளே, ரஜஸ்வலையுடன் உறவு கொள்ளும் ஆண்களின் உடலில் இந்த பாவம் நுழையும். இவ்வாறு பிரம்மஹத்தியா நான்கு பகுதிகளாகப் பிரிந்தது. நெருப்பில், நீரில், மரங்களில், பெண்களின் உடலில். இதன் காரணமாக மாதவிடாய் ஏற்படுகிறது. பகவான் விஷ்ணு கூறுகிறார், ஹே தேவி, மாதவிடாயின் பின்னணி கதையையும் ரஜஸ்வலா பெண்கள் தவிர்க்க வேண்டிய செயல்களையும் உனக்கு விளக்கியுள்ளேன். தாய் லக்ஷ்மி பதிலளிக்கிறார். ஹே பிரபோ, இன்று எனக்கு மிக முக்கியமான அறிவை அளித்தீர்கள். நான் உறுதியளிக்கிறேன், மாதவிடாய் காலத்தில் பூஜை செய்தாலோ அல்லது கணவனுடன் உறவு கொண்டாலோ அந்த வீட்டில் நான் நுழைய மாட்டேன். நண்பர்களே, இவ்வாறு மாதவிடாய் காலத்தில் பெண்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை பார்த்தோம். இந்த கதை உங்களுக்கு எப்படி பிடித்தது? கருத்துக்களில் பகிருங்கள். தகவல் பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். கருத்து பகுதியில் ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு என எழுதுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். அனைவருக்கும் நன்றி.